ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஒரு நிறைய பேர் வந்து என்னுடைய சாரீஸ் நல்லா இருக்கு, Dress நல்லா இருக்கு, எங்க வாங்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் மேக்சிமம் எல்லாமே வந்து கஸ்டமைஸ் தான். ஸோ என்னோட இந்த Dress பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், கோவைசரளா மேம் சொல்ற மாதிரி 500 ரூபாய் அப்படின்ற மாதிரி இந்த ஷால் வெறும் 300 தான், இந்த பிளவுஸ் பிட் வெறும் 200 தான். ஸோ இப்படி எடுத்து நான் வந்து கஸ்டமைஸ் பண்ணதான் இந்த ஆஃப் Saree. இது வந்து ஒரு சவுத் இந்தியன் ஸ்டைல ஆஃப் Saree மாதிரி பண்ணியிருந்தேன். இதுவே வந்து நான் ஒரு சுடிதார், that means ஒரு அனார்கலி சுடிதார் பிளான் பண்ணது, சடனா இதை வந்து ஒரு ஆஃப் சாரியா கன்வெர்ட் பண்ணிட்டேன் அப்படியே. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரெஸ்ஸஸ் நான் எடுப்பேன். நான் ஏன் பிராண்டட் ஷோரூம்ஸ்ல போய் எடுப்பேன், எடுத்துட்டு தான் இருந்தேன். பட் ஆனா என்னன்னா நம்ம Dress மாதிரியே இன்னொரு 10 பேர் போட்டுட்டு சுத்தும் போது அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்தே இப்பவும் அப்படிதான் ட்ரெஸ்ஸிங்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ ட்ரெஸ்க்கு வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவேன், ஆனா ரொம்ப தேடிலாம் எடுக்க மாட்டேன். ஸோ அப்படி இருக்கிறதுனால நான் கஸ்டமைஸ் பண்ணி போடுறேன். உங்களுக்கு யாருக்குன்னா தேவைப்படுதுன்னா டிஎம் பண்ணுங்க. லேடிஸ் மட்டும், நோ ஜென்ட்ஸ். பாய்.